இந்த thennai பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆறு, ஆற்று பாசனம், மலை இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப வந்துட்டு தண்ணி அதிகமாக இருக்க இடத்துல வைப்பாங்க. ஸோ தண்ணி அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அங்கே வண்டல் ப்ளஸ் வந்துட்டு களிமண் கலந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு மணல் போடுவாங்க. ஏன்னா தென்னம்பிள்ளை வச்சாலுமே வேர் பிடிக்கணும், மணல் இருந்துச்சுன்னா ஈஸியாக வேர் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக. பட் இது பார்த்தீங்கன்னா செவல் மண் சொல்லுவாங்க. மணலும் குருணை சின்ன ஜல்லிகளும் கலந்த மண் மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி இது thennai பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த மண்ணில் இருக்க சத்துக்களை உறிஞ்சி வளர்ந்துரும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு குளம் தள்ளுறதுக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ஸ்டாண்டர்டாக நம்ம வந்துட்டு உரம் இதெல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு விவசாயனால நம்ம வந்துட்டு மாட்டுச்சாணம் இந்த மாதிரி தான் வந்துட்டு போய்கிட்டு இருக்கோம். எல்லாருமே வந்துட்டு ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறதை எதுவுமே தெரியாமல் அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. பட் வந்துட்டு அதை என்ன இருக்குது, எதுக்காக நம்ம இப்படி கொடுக்கணுங்கிறத ஒவ்வொருத்தரும் யோசிச்சு ஸோ பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நிலத்திலே வந்துட்டு நிறையா வகையான மண் இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான வந்துட்டு முறையில் தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒவ்வொரு நிலத்துல எந்த ஒரு பயிர் வைக்கிறனாலும் வைக்க முடியும். தண்ணிக்கு வந்துட்டு மருதண்ணின்னு விட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ மருதண்ணிங்கிறது என்னன்னு கொஞ்சம் பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். கண்ணு வைக்கிற அன்னைக்கு நம்ம தண்ணி விடுவோம். இது வந்துட்டு ரெண்டாவது தண்ணியை தான் நம்ம வந்துட்டு மருதண்ணின்னு சொல்லுவோம். நாங்கள் வந்துட்டு எங்களோட இன்னொரு தோட்டம் இருக்குது. அங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபது வருஷத்து தென்னை மரம் இருக்கும். நாகர்கோவில் நெட்டைன்னு சொல்லுவாங்க அந்த வெரைட்டியை. பதிமூணுலேருந்து பதினஞ்சு காய் வந்துட்டு ஆவரேஜாக ஒரு கொலைக்கு இருக்கும். எப்படி சக்ஸஸ் ஆகுமா ஆகாதாங்கிறது தெரியாது. பட் விவசாயங்கிறது என்னது, நம்பிக்கை தானே. ஸோ நம்பிக்கையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். வணக்கம், என்னோட நேம் வந்துட்டு சரவண ஆதித்தன். எல்லாரும் வந்துட்டு லோக்கலில் ஆதின்னு கூப்பிடுவாங்க, சில பேர் சரவணான்னு கூப்பிடுவாங்க. So basically I'm mechanical engineer. So mechanical engineering முடிச்சுட்டு லைட்டிங் ஃபீல்டில் வந்துட்டு டிசைனராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போ ஒரு யூஎஸ் ஃபர்முக்கு. நம்ம வந்துட்டு agriculture பேக்ரவுண்டில் தான் சின்னதுலேருந்தே வளர்ந்து வந்தது. இது பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா வாங்கின நிலம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வாங்கினதுன்னு நினைக்கிறேன். ஸோ சின்னதுலேருந்து மாடு, கோழி, ஆடு, ஸோ இந்த மாதிரி agriculture பேக்ரவுண்டில் தான் இருந்துட்டு so next generation, first generation educational பீப்புள்னா so நாங்கள் எல்லாம் வந்துட்டு ஒரு டிகிரி முடிச்சுட்டு அண்ணா எல்லாம் நாங்கள்லாம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அஸ் வெல் அஸ் நம்ம அக்ரிகல்ச்சரை மெயின்டைன் பண்ணுங்கிறதுக்காக இந்த ஃபார்ம் வந்துட்டு இப்போ டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி மாமரம் இருந்தது, இப்போ thennai போடுறோம். இப்போ தென்னம்பிள்ளை வைக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ என்னடா வெறும் மண்ணை மட்டும் வெட்டி தென்னம்பிள்ளை வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ நம்ம என்னென்னா மண்புழு உரம் வைக்கிறோம், மணல் போடுறோம், வண்டல் போடுறோம், தென்னம்பிள்ளை வச்சணும், அதுக்கப்புறம் அப்படின்னா தான் தென்னம்பிள்ளை நல்லா வரும் நிறையா பேர் சொல்கிறாங்களே, இவன் என்னென்னா என்ன வெறும் மண்ணை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறான். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம ஈவன் ஒரு எக்ஸாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து டிஃப்ரெண்ட் கொஸ்டின் இருக்குன்னா பத்து கொஸ்டினுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஆன்சர் தான் எழுத முடியும். எல்லா கொஸ்டினுக்கும் ஒரே ஆன்சர் எழுத முடியாது. அதே மாதிரி தான் இப்போ நம்ம நிலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிலத்திலே வந்துட்டு நிறையா வகையான மண் இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான வந்துட்டு முறையில் தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒவ்வொரு நிலத்துல எந்த ஒரு பயிர் வைக்கிறனாலும் வைக்க முடியும். மோஸ்ட்லி இந்த thennai பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆறு, ஆற்று பாசனம், மலை இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப வந்துட்டு தண்ணி அதிகமாக இருக்க இடத்துல வைப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு லைட்டாக ட்ரையான ஏரியா தான். ஸோ தண்ணி அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அங்கே வண்டல் ப்ளஸ் வந்துட்டு களிமண் கலந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு மணல் போடுவாங்க. ஏன்னா தென்னம்பிள்ளை வச்சாலுமே வேர் பிடிக்கணும், மணல் இருந்துச்சுன்னா ஈஸியாக வேர் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக. பட் இது பார்த்தீங்கன்னா செவல் மண் சொல்லுவாங்க. மணலும் குருணை சின்ன ஜல்லிகளும் கலந்த மண் மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி இந்த மண் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஜஸ்ட் வந்துட்டு மணலும் செம்மண்ணும் கலந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீரை வந்துட்டு அதிகம் வந்துட்டு உறிஞ்சி வைக்காது. ஸோ மண் ஈரமாக இருக்கும், பட் வந்துட்டு கெட்டித்தன்மை ஆகாது. ஸோ அதனால் இதில் ஈஸியாக வேர் பிடிக்கும். ஈவன் ஒரு இப்போ ஒரு நம்ம ஒரு குழந்தை பிறகுதுன்னா பிறந்ததுமே நம்ம வந்துட்டு பூஸ்ட் கொடுக்க முடியாது, ஹார்லிக்ஸ் கொடுக்க முடியாது, பத்து நாளில் வந்து சிக்கன் சூப் கொடுக்க முடியாது. ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜில் தான் வந்துட்டு அந்த குழந்தைக்கு என்ன தேவையோ அது மாதிரி தான் நம்ம கொடுக்க முடியும். அதே மாதிரி தான் எந்த பயிர் வைக்கிறனாலும் இனிஷியலாக ஊன்னையுமே அதுக்கு என்ன வேர் பிடிக்கிறதுக்கு வந்துட்டு நம்மளுக்கு தண்ணி தேவை. ஃபஸ்ட்டு அதை வந்துட்டு வேர் பிடிச்சி அது ஒரு அடுத்த இலைய ஒரு நாலு இலை அஞ்சு இலை விட்டதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு மோஸ்ட்லி இது thennai பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த மண்ணில் இருக்க சத்துக்களை உறிஞ்சி வளர்ந்துரும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு குளம் தள்ளுறதுக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ஸ்டாண்டர்டாக நம்ம வந்துட்டு உரம் இதெல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு வெறும் மண்ணை மட்டும் போட்டு மூடி இருப்பாங்க. ஸோ உங்களோட நிலத்துல வந்துட்டு மண்ணோட தன்மை என்ன, அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு எப்படி வந்துட்டு நம்ம அதுக்கு உரம் கொடுக்கறது எல்லாமே வந்துட்டு நம்ம சாயில் டெஸ்ட் நிறையா இருக்குது. பட் வந்துட்டு அஸ் அ ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு விவசாயனால நம்ம வந்துட்டு மாட்டுச்சாணம் இந்த மாதிரி தான் வந்துட்டு போய்கிட்டு இருக்கோம். ஸோ மோஸ்ட்லி அதுக்காக தான் வந்துட்டு இதை ஒரு நான் பதிவு பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா எல்லாருமே வந்துட்டு ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறதை எதுவுமே தெரியாமல் அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. பட் வந்துட்டு அதை என்ன இருக்குது, எதுக்காக நம்ம இப்படி கொடுக்கணுங்கிறத ஒவ்வொருத்தரும் யோசிச்சு ஸோ பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கைஸ், இப்போ நான் வந்துட்டு தண்ணிக்கு வந்துட்டு மருதண்ணின்னு விட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ மருதண்ணிங்கிறது என்னன்னு கொஞ்சம் பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு கண்ணு வைக்கிற அன்னைக்கு நம்ம வந்துட்டு உயிர் தண்ணின்னு சொல்லுவோம். கண்ணு வைக்கிற அன்னைக்கு நம்ம தண்ணி விடுவோம். இது வந்துட்டு ரெண்டாவது தண்ணியை தான் நம்ம வந்துட்டு மருதண்ணின்னு சொல்லுவோம். ஸோ இந்த தென்னம்பிள்ளை வந்துட்டு வைக்கணும்னு நாங்கள் பிளான் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. பட் ஆனால் இவ்வளோ நாள் ஆனதுக்கு வந்துட்டு ஏன் காரணம், ஏன்னா போனையுமே வந்துட்டு நம்ம தென்னம்பிள்ளையை எடுத்துடலாம், எடுத்தையுமே கொண்டு வந்து நம்ம வைக்கலாம் அப்படின்னு வந்துட்டு நிறையா பேர் வந்துட்டு யோசிப்பீங்க, ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளில் முடிகிற வேலை அப்படின்னு. பட் இது என்னென்னா நாங்கள் வந்துட்டு எங்களோட இன்னொரு தோட்டம் இருக்குது. அங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபது வருஷத்து தென்னை மரம் இருக்கும். நாகர்கோயில் நெட்டைன்னு சொல்லுவாங்க அந்த வெரைட்டியை. ஸோ எழுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு அந்த சைடு வந்துட்டு கேரளா ஒட்டி இருக்க நாகர்கோயில் ஏரியாவில் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு நாகர்கோயில் நெட்டைங்கிறது வந்துட்டு அந்த ப்ரீடு வந்துட்டு இங்கே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மணி பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது இந்த மண்ணுக்கு வந்துட்டு அந்த வெரைட்டி வந்துட்டு பர்டிகுலர் வெரைட்டி வந்துட்டு இங்கே நல்லா இருக்குது. ஸோ மணி பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு காய் வந்துட்டு ஆவரேஜாக ஒரு கொலைக்கு இருக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்துட்டு ஆலியார் அந்த சைடு பார்த்தீங்கன்னா காய் வந்துட்டு பெருசாக இருக்கும். பட் உள்ளே வந்துட்டு பருப்போட திக்னஸ் வந்துட்டு கம்மியாக தான் இருக்கும். பட் ஆனால் இந்த நாகர்கோயில் நெட்டைங்கிறது வந்துட்டு காய் சின்னதாக இருக்கும். ஆனால் அதில் இருக்க மட்டையோட சைஸ் வந்துட்டு லெஸ் தென் ஒன் இன்ச், ஒரு அரை இன்ச் அளவுக்கு தான் வந்துட்டு மட்டை இருக்கும். பட் காய் பெருசாக இருக்கும். அண்ட் உள்ளே வந்துட்டு பருப்பு, அதாவது மோஸ்ட்லி வந்துட்டு காங்கேயம் இந்த ஏரியாக்கெலாம் வந்துட்டு இந்த சைடு இருந்தால் வந்துட்டு என்னைக்கு வந்துட்டு ஐயம்பாளையம் தேங்காய்னா ஃபேமஸ். நிறைய பேர் காங்கேயம் பல்லடம் அந்த சைடு இருக்கவங்களுக்குலாம் தெரியும். ஸோ இது அந்த நாகர்கோயில் நெட்டை தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு காலத்தில் தான் வந்துட்டு நம்ம தேங்காய் எடுத்து வந்துட்டு பதிக்க முடியும் தென்னங்கன்று போடுறதுக்கு. மோஸ்ட்லி காடை காலத்து வெட்டு கோடை வெட்டுன்னு சொல்லுவாங்க. காலத்தில் வெட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த மூணு கண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த தேங்காய்க்கு வந்துட்டு மேலே மூணு கண்ணு இருக்கும். அந்த மூணு கண்ணுமே வந்துட்டு ஆவரேஜ் ஸ்பேசிங்கில் இருக்கும். பட் நீங்கள் கோடை வெட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மழை காலம் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு அடுத்து கோடை வெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது என்ன காரணம்னா மழை காலத்தப்போ வந்துட்டு தேங்காய் வந்துட்டு நிறையா வந்துட்டு அந்த பூ அடி வாங்கும். ப்ளஸ் வந்துட்டு நாலு காய் இருக்க இடத்துல ரெண்டு காய் தான் வரும். ஸோ அப்படிங்கும்போது அந்த கண்ணோட சைஸ் வந்துட்டு ஆவரேஜாக இருக்காது, ம பெருசாகவும் சி சின்னதாகவும் இருக்கும். ஸோ அதனால் மோஸ்ட்லி வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணுறதுனா காலத்து வெட்டில் எடுத்து வந்துட்டு நம்ம கண்ணு பதிக்கிறதுக்கு வந்துட்டு எப்பயுமே ப்ரிஃபர் பண்ணோம்னா அந்த கீழே வந்துட்டு அந்த திக்னஸ், அதாவது கீழே வந்துட்டு அந்த தூர் வந்துட்டு பெரிய தூராக வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இது எப்படின்னா ஃபஸ்ட் நம்ம வெட்டும்போது வந்துட்டு நார்மலாக நாற்பத்தஞ்சு நாளில் தேங்காய் வெட்டுவாங்க. பட் நம்ம இதை வந்துட்டு அறுபது எழுபது நாள் வரைக்கும் வெட்டாமல் விட்டு, ஸோ உதிர்ற காய் ப்ளஸ் வெட்டும்போது வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு ஆவரேஜ் சைஸ் காயை எடுத்து நம்ம வந்துட்டு பதியம் போட்டிருக்கோம். ஸோ பதியம் போடுறது பார்த்தீங்கன்னா நிழலில் வந்துட்டு காயை ஆற போட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி வந்துட்டு சின்னதாக வந்துட்டு ஆட்டி பார்ப்பாங்க. லைட்டாக ஒரு சின்ன ஒரு சவுண்ட் வரும், சல்க் அப்படி அந்த மாதிரி வந்துட்டு தண்ணி கேட்கும்போது வந்துட்டு நெத்தை பதிச்சு வச்சோம்னா வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஃபால்ட்டு கம்மியாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் நெத்து பதிச்சோம்னா ஒரு நூறுலேருந்து இரநூறு நெத்து ஃபால்ட் ஆகும். ஸோ அண்ட் then ஊண்டும் போதும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த வேர் வந்துட்டு ஒரு வேர், அந்த சல்லி வேர் ஒரு வேர் ரெண்டு வேர் போடும்போது ஊண்டோம்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும். மோஸ்ட்லி வந்துட்டு அதை காக்கா மூக்கு பிள்ளைன்னு சொல்லுவாங்க. காக்கா மூக்கு பிள்ளை ஊண்டினோம்னா வந்துட்டு இது ஆனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ ஒரு ஒன் மந்த் வந்துட்டு லேட் ஆகிருக்கு. சம் சின்ன சின்ன விஷயங்கள்னால வந்துட்டு இங்கே ஃபென்சிங் போடுறது, ஸோ அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஸோ எனிவே இப்போ வந்துட்டு ஊண்டி மருதண்ணி பாய்ச்சாச்சு. அண்டு மோஸ்ட்லி எல்லாருமே வந்துட்டு இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு ஸ்பேசிங், இருபதுக்கு இருபது ஸ்பேசிங், கிட்டத்தட்ட ஆலியார் சைடு அந்த இதெல்லாம் வந்துட்டு முப்பதுக்கு முப்பது ஸ்பேசிங் வைப்பாங்க. ஸோ அப்படின்னா தான் காய் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால. பட் வந்துட்டு இங்கே இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு ஸ்பேசிங் வச்சோம்னா வந்துட்டு இடையில வந்துட்டு மாமரத்தையும் பிடிக்கும். ஸோ நம்ம மாமரத்தை வந்துட்டு ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது வீட்டில் எல்லாரும் உட்காந்து யோசிக்கும் போது எதுக்கு நாற்பது வருஷத்தை மாமரத்தை நான் வந்துட்டு ரிமூவ் பண்ணணும்? ஏன்னா நம்ம உங்களுக்கே தெரியும் மா வந்துட்டு ஒரு வருஷம் விலை இருக்கும், ஒரு வருஷம் விலை இருக்காது. பட் தென்னைங்கிறது ஒரு ஸ்டாண்டர்டான வருமானம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இன்றைக்கி மக்களோட மென்டாலிட்டியில் இருக்குது. பட் இதை ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசிச்சோம்னா இன்றைக்கி thennai வந்துட்டு இப்படி இருக்குது, நாளைக்கு மா வந்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம thennai வந்துட்டு ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷத்துல நம்ம காப்பு கொண்டு வந்துடலாம். ஆனால் மாமரத்தை ஒரு காப்பு கொண்டு வரணும்னு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஆவரேஜாக வந்துட்டு ஸ்டாண்டர்டான காப்பு வரணும்னு நம்மளுக்கு இருபது வருஷம் ஆகும். ஸோ அப்படிங்கும்போது மாமரத்தை எடுக்க வேணாம் அப்படிங்கும்போது என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அப்போ வந்துட்டு முப்பத்தி ஆறு அடி ஸ்பேசிங்கில் மாமரம் வச்சிருந்தாங்க. North to east, north to south and west to east வந்துட்டு முப்பத்தாறு முப்பத்தாறு அடி இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது நம்ம என்னன்னா ரெண்டு மாமரத்துக்கு இடையில நீங்கள் நல்லா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு மாமரத்துக்கு இடையில சென்டராக வந்துட்டு ஒரு இன்டர் கிராப் கிராப்பிங் மாதிரி தான் வந்துட்டு நம்ம தென்னையை கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதனால நம்ம பார்த்தீங்கன்னா மாமரத்தை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ எந்த சைடு தென்னை மரம் வருதோ ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ ட்ரிம்ஸை வந்துட்டு நம்ம வந்துட்டு ட்ரிம் பண்ணியிருப்போம். ரெண்டு ட்ரம்ப் ரெண்டு ட்ரம்ப் இல்லாட்டி மூணு ட்ரம்ப் ஒவ்வொரு ட்ரீல வந்துட்டு நம்ம ட்ரிம் பண்ணிட்டோம்னா ஸோ இந்த thennai வர்றதுக்கான வெயில் ப்ராப்பராக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லா மரத்துலையுமே வந்துட்டு வெயில் பட்டு வரனால தென்னையும் நல்லா வரும்.
அண்ட் then இன் ஃபியூச்சரில் வந்துட்டு ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் நம்ம மாமரத்துக்கு மேலே தென்னை மரம் போயிட்டு இருக்கும்போது எந்த ப்ராப்ளமும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறோம். அண்ட் then மா மா பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு வறட்சியில் வந்துட்டு நல்லா வரக்கூடிய விவசாயம். பட் thennai பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆப்போசிட். இதுக்கு வந்துட்டு தண்ணி அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்படிங்கும்போது எப்படி இது வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு யோசிச்சோம்னா வந்துட்டு சரி ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம thennai வந்துட்டு நம்ம தண்ணி அதிகமாக வர்றோம், மாமரத்தில் வந்துட்டு நம்ம ஈல்டு எடுக்க முடியல அப்படிங்கும்போது நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மிளகுங்கிற ஒரு ஆப்ஷனை கொண்டு வரலாம். ஸோ மிளகு பார்த்தீங்கன்னா ஒரு கிளைம்பர் தான், it's not a parasite. So அதுக்கு வந்துட்டு கிளைம் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ட்ரங்க் தேவை. ஸோ அப்படிங்கும்போது வந்துட்டு நம்ம மிளகை வந்துட்டு மாமரத்தோடையே வந்துட்டு நம்ம வளர்த்துட்டு வந்தோம்னா ஒரு ஆறு ஏழு வருஷத்தில் வந்துட்டு ஒரு நல்ல மிளகு கொடிட்டு வந்து நம்ம ஈல்டு எடுக்க முடியும். ஸோ அப்படிங்கும்போது வந்துட்டு இன்னும் வந்துட்டு வாதுகளை நம்ம வந்துட்டு ட்ரிம் பண்ணிவிட்டு டூ ஆர் த்ரீ ட்ரங்க்ஸை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு மிளகையும் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிளகு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மா, thennai, ஏற்கனவே சொல்லுவாங்க நம்ம பாக்கு மரம் அண்ட் then பலா மரத்தில் இதில் வந்துட்டு நல்லா வரும், அதாவது நல்லா கிளைம் பண்ணி நல்லா ஈல்டு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கூகுள்னு சர்ச் பண்ணி பார்த்தப்போ வந்துட்டு மாமரத்துலேயும் நம்ம மிளகு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால அதுவும் ஒரு ஆப்ஷனாக இருக்குது. பட் இப்போதைக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு thennai மா மாவை போட்டுட்டு ஸோ மா தென் தண்ணி விடும்போது மாலை ஈல்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இன்டர் கிராப்பிங்காக ஃபியூச்சராக வந்துட்டு நம்ம மிளகையும் கொண்டு வரதா பிளான் இருக்குது. ஸோ இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயங்கிறது வந்துட்டு ஒரு market based agriculture and then commodity space வரும். ஸோ இது வந்துட்டு ஸ்டாக்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு வான் பயிருங்கிற ரேஞ்சில் வரும். ஸோ நம்ம மார்க்கெட் பேஸ்டு agriculture பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸில் வந்துட்டு நம்ம வேறு வேறு கிராப் சேஞ்ச் பண்ணி நம்ம ஈல்டு எடுக்கலாம். பட் வந்துட்டு ஒரு வான் பயிர்னு பார்த்தீங்கன்னா minimum ten years. So ten இயர்ஸில் வந்துட்டு நம்ம ஒரு பர்டிகுலர் வான் பயிரை நோக்கி நம்ம விவசாயத்தை இன்னைக்கு கொண்டு போனோம்னா அந்த பத்து வருஷத்தில் வந்துட்டு அதோட மார்க்கெட் வேல்யூ எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ அப்படிங்கும்போது இன்டர் கிராப்பிங் மாதிரி இப்போ மா, thennai, மிளகு இப்படி நம்ம மூணு இதை கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா இன் ஃபியூச்சரில் வந்துட்டு சின்ன சின்ன கரைகளில் வந்துட்டு நம்ம வந்துட்டு பாக்கம் கொண்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம மிக்சடு இன்டர் கிராப்பிங்கோடு நம்ம கொண்டு போனோம்னா ஏதாச்சும் ஒன்று, மா இல்லைன்னா thennai, thennai இல்லைன்னா மிளகு, மிளகு இல்லைன்னா பாக்கு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு வான் பயிரில் வந்துட்டு மோஸ்ட்லி வந்துட்டு ஸ்பேசிங் அதிகம் பண்ணி இன்டர் கிராப்பிங் வந்துட்டு ஒரு two three crops inter crops நம்ம பண்ணணும்னா ஒரு ஃபியூச்சரில் வந்துட்டு ஒரு பயிர் வேல்யூ இல்லாமல் போனாலும் இன்னொரு பயிர் நமக்கு கை கொடுக்கும். ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்டர் கிராப்பிங்கில் வந்துட்டு வான் பயிரில் வந்துட்டு அது மிஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அதை நம்ம வந்துட்டு கொண்டு வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா வந்துட்டு நம்ம இன்றைக்கி ஒன்று நினச்சி வந்துட்டு இன்றைக்கி இருக்க மார்க்கெட் ஸ்டாண்டர்டை வச்சு ஒன்று வந்துட்டு பண்ணோம்னா அந்த அளவுக்கு வந்துட்டு ஒர்த் இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு டூ த்ரீ இதை வந்துட்டு உள்ளே கொண்டு வர்றோம். ஸோ இது எப்படி சக்ஸஸ் ஆகுமா ஆகாதாங்கிறது தெரியாது. பட் விவசாயங்கிறது என்னது நம்பிக்கை தானே. ஸோ நம்பிக்கையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.